பாரதிய ஜனதா கட்சியும் மத்திய அரசும் மாநில பிஜேபி அரசும் மூத்த தலைவர் திரு அகமது பட்டேல் அவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக பல மோசமான, சட்டவிரோதமான, ஜனநாயக விரோதமான, தரம் தாழ்ந்த சதி வேலைகளை எல்லாம் செய்து தோற்கடிக்க பார்த்தார்கள். இவற்றையெல்லாம் மீறி அவருடைய சதி வலையை உடைத்தறிந்து திரு அகமது பட்டேல் அவர்கள் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறார். தேர்தல் ஆணையத்திற்கு எட்டு மந்திரி மூணு தடவை அருண்ஜேட்லி வரைக்கும் திருப்பி திருப்பி போனது படு மோசமான ஜனநாயக விரோத அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிற மோசமான நிகழ்வாகும். பிஜேபியில் இருக்கிற மற்ற தலைவர்கள், அந்த கட்சியுடைய தலைவர் கூட போயிருக்கலாம். அருண்ஜேட்லியிலிருந்து மூத்த தலைவர்கள் எல்லாம் போய் அழுத்தம் தந்தது வன்மையான கண்டனத்திற்குரியது. பச்சையான அரசியல் தலையீடு, ஆட்சி தலையீடு, இவற்றையெல்லாம் மீறி அங்கே வந்து காங்கிரஸ் எம்எல்ஏக்களை கடத்தியிருக்கிறார்கள், காங்கிரஸ்காரர்களை பிரித்து கொண்டு போய் வைத்து தேர்தலை நிறுத்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி அகமது பட்டேல் அவர்கள் வெற்றி பெற்றதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை நிறுத்திய வெற்றிக்காக அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்ட காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி அம்மையார், தலைவர் ராகுல் காந்தி ஆகியோருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அகமது பட்டேல் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். Okay, next.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் உயிரிழக்கக்கூடிய அதிக அளவில் இருக்கு. டெங்கு பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடுது. எதிர்கட்சிகள் வந்து சரியா செயல்படலை அப்படின்னு சொல்லி அமைச்சரை பதவி விலகணும்னு சொல்றாங்க. இதுல கவனம் செலுத்த மாட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதில் தமிழக சுகாதாரத்துறை தவறி இருக்கிறதா டெங்கு விஷயத்துல?
சரி,
Dengue.
டெங்குவால் ஏறக்குறைய டெங்கு ஃபீவரால் காய்ச்சலால் ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோர் பல்வேறு இடங்களிலே பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. சில பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் வந்திருக்கிறது. ஸோ இந்த பிரச்சனைக்கு இந்த சுகாதார சீர்கேட்டால் ஏற்பட்டிருக்கிற டெங்கு காய்ச்சலை உரிய மருந்துகள் அல்லது இன்ஜெக்ஷனோ ட மருந்தோ வந்து காய்ச்சலை தடுத்து உயிரை காப்பாற்றவும், டெங்கு பரவாமல் தடுப்பதற்கான சுகாதாரமான விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் அரசு துரிதமாக செயல்பட வேண்டும். இதில் வந்து அந்த மந்திரி அங்கே டெல்லியில தான் இருக்கார். அவர் டெங்குக்கு போயிருக்காரா தனக்காக போயிருக்காரான்னு ஒருத்தரும் தெரியாது. அவர் மட்டும் என்ன, இப்போ மாறினா மட்டும் என்ன ஆகிட போகுது? இப்போ இங்கே இருக்கிற எல்லாமே மொத்தமாக மாறினா அரசாங்கமே மாறணும். மொத்தமே அரசாங்கமே செயல்படாமல் தான் இருக்குது. ஒரு மந்திரி மட்டுமல்ல, எந்த மந்திரி மட்டும் வேகமாக செயல்பட்டு இருக்காங்க? ஸோ எல்லா மந்திரிகளும் டெல்லிக்கு பாய்ந்து போய் தான் கிடக்குறாங்க. இல்லை டெல்லிக்கு படையெடுக்கிறதுலையும் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை காப்பாற்றிக்கிறதுலையும் தான் அந்த அரசாங்கம் மந்திரிகள் இருக்காங்களே தவிர, இதுக்கெல்லாம் காரணம் மூல காரணம் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பின்னாலே அந்த கட்சியை ஃப்ரீஸ் பண்ணி பேரையே அ.தி.மு.க பேர் இல்லாமல் ஆக்கி, அந்த சின்ன ரெட்டலை இல்லாமல் ஆக்கி, கட்சியை மூணு நாலு கோஷ்டியாக உடச்சி அதில் யார் தனக்கு சாதகமாக பயன்படுவார்களோ அவர்களை பயன்படுத்தி கொண்டு எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் வாக்குகளை பெற்று ஜனாதிபதி தேர்தல், துணை ஜனாதிபதி தேர்தல், அப்புறம் வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தல், இதில் அவங்கள பயன்படுத்தி கொள்வதற்காக மத்திய அரசு, பிஜேபி அரசு எல்லா விதமான தகுடுதித்த வேலைகளையும் செய்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற அரசாங்கம் பிஜேபியினுடைய பினாமி அரசாங்கம், அதில் சந்தேகமே கிடையாது. சொந்தமாக செயல்படுற அரசாங்கமாக இல்லை, ஒரு பலமான அரசாங்கமாக இல்லை. அதனால தான் எல்லா துறையும், எந்த துறையில் மட்டும் சிறப்பாக இருக்குது? சுகாதாரத்துறையில் மட்டும் காய்ச்சல் இருக்குது, எல்லாத்துலேயும் தான் காய்ச்சல் அடிக்குது. விவசாயத்துறை மட்டும் என்ன, அதுவும் வறண்டு போய் தான் கிடக்குது. குடிக்கிறதுக்கு ஆடு மாடுக்கு தண்ணி கிடையாது. விவசாயிகள் இங்கே நெடுங்குளத்தில் போராட்டம், அங்கே கதிராமங்கலத்தில் போராட்டம், டெல்லியில் போராட்டம். என்ன விவசாய பிரச்சனைக்கு தீர்வு கண்டுட்டாங்க? நீட்டு கேட்டாங்க, அந்த துறையில் மட்டும் என்ன நடக்குது? நீட்டு எக்ஸாம்ஷன் கேட்டாங்க, இது வரைக்கும் எதுவும் கிடைக்கல. வறட்சி, வெள்ள நிவாரணம் எட்டாயிரம் எண்பதாயிரம் கோடிக்கு மேலே பணம் கேட்டாங்க, எவ்வளோ கிடைச்சிருக்கு? எவ்வளோ பேர் ஏற்கனவே ஒரு கோடி பேர், ஐம்பது லட்சம் இளைஞர்கள், ஆண் பெண் ஒரு கோடி பேர் படிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணிட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. எவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு? என்ன மூணு வருஷத்தில் தொழில் முதலீடு வந்திருக்கு? இங்கே வந்த தொழிலதிபர்களும் லஞ்சம் கேட்குறாங்கன்னு வேறு ஸ்டேட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. ஸோ எந்த துறை இங்கே தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது? அங்கங்கே கொலை, கொள்ளை, வன்முறை, வழிப்பறி, கற்பழிப்பு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சட்டம் ஒழுங்கு சீரட்டு கிடக்கிறது. ஆக மொத்தத்தில் அரசாங்கம் மோசமாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
மக்களவையில் தம்பிதுரை வந்து இன்றைக்கு காலையில தமிழ்ல பேசுனதுக்கு மற்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
சார், தமிழில் ஏற்கனவே பல பேர் பேசியிருக்காங்க. தம்பித்துரை மட்டும் என்ன புதுமையாக நிகழ்த்திருக்காரு? பல பேர் தமிழ்நாட்டிலேருந்து போன எம்பிக்கள் பல பேர் பல வருஷங்களுக்கு முன்னாலே தமிழில் பேசியிருக்காங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க மற்ற
பாராளுமன்றத்தில் தமிழில் பேசலாம், ஹிந்தியில் பேசலாம், கன்னடத்தில் பேசலாம், மலையாளத்தில் பேசலாம், தெலுங்கில் பேசலாம், எந்த மாநில மொழியில் வேணாலும் பேசலாம், ஹிந்தியில் பேசலாம், இங்கிலீஷில் பேசலாம். யாருக்கு அவங்களுக்கு என்ன புரியுதோ டிரான்ஸ்லேஷன் பவர் இது இருக்குது. இப்போ தமிழில் பேசுனாங்கன்னா அதை வந்து இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் மொழிபெயர்ப்பாங்க. கன்னடத்தில் பேசினாலும் அதே மாதிரி மொழிபெயர்ப்பாங்க. அதே மாதிரி ஹிந்தியில் ஆங்கிலத்தில் பேசினா தமிழில் மொழிபெயர்க்க மாட்டாங்க. இங்கிலீஷில் இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து நேஷனல் லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் பேசினா ஹிந்தியில் வரும், ஹிந்தியில் பேசினா இங்கிலீஷில் வரும், ரீஜனல் லாங்குவேஜில் பேசினா அது ரெண்டுலேயும் வரும். ஓகே,
இல்ல இல்ல அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அது எதிர்ப்பு தெரிவிக்கிறது யார்? ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறதுக்கு யார் எதிர்ப்பு யார் எதிர்ப்பு தெரிவிச்சா?
மற்ற உறுப்பினர்கள்
மற்ற உறுப்பினர்களாம் மற்ற மாநில உறுப்பினர்களா? வேற ஏதாவது இந்தியில் இந்தியில் ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய சில பேர் இந்தி விரும்பிகள் அல்லது அவங்களை என்ன சொல்ற இந்தி, அது அந்த அந்த வார்த்தையை சொல்ல விரும்பலை, இந்திய ரொம்ப விரும்பக்கூடிய யாராவது மோசமான செயலாக செயல்பட்டதாக நான் கருதுகிறேன்.
பள்ளி சீருடை விஷயத்துல ரெண்டு சீருடை எப்போ கொடுக்கணும், ரெண்டு சீருடைக்கு பணம் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் செங்கோட்டையன் நேற்று பேசியிருக்காரு. இது வந்து திட்டத்துக்கு முறுக்கு போற விஷயமா இருக்கும். பணம் கொடுக்கறது ஒரு முறையான நடவடிக்கையா இருக்குமா?
இல்லை இல்லை, இது வந்து இப்போ ட்ரெஸ் கொடுக்குறது பல வகையில் என்னென்னா வந்து இப்போ handloom dress கொடுக்குறாங்க.
Instead of giving uniforms, the education minister announces to give money.
ஹேண்ட்லூமோ கைத்தறியோ விசைத்தறியோ தமிழ்நாட்டில் இருக்கிற நெசவு தொழிலையும் காப்பாற்றும். அது அவங்ககிட்ட வந்து துணி வாங்கி தச்சு அவங்களுக்கு கொடுக்குற போது நாங்கள் பணியாற்றக்கூடிய நெசவாளர்கள், அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய நெசவாளர் பெருமக்கள், இப்படி பல பேருக்கும் உதவி செய்கிறது. அது பணம் மட்டும் விஷயம் கிடையாது. எனவே ஏற்கனவே எப்படி முன்பு இருந்ததோ அதே மாதிரி பின்பற்றுவது நல்லதுங்கிறது என்னுடைய யோசனை. பணத்தை கொடுத்தாங்கன்னா பணத்தை வறுமையில் கஷ்டத்தில் இருக்கிற பெற்றோர்கள் அதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. பிள்ளைக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸு கொடுக்கணும். ஆனால் அவங்க வீட்டில் யாராவது உடம்பு சரியில்லைன்னா வைத்தியத்துக்கு மருந்து வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுவாரா, ட்ரெஸ் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுவாரா? வீட்டில் சாப்பாட்டுக்கு அரிசி இல்லைன்னா அது அரிசி வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுவாரா? அரிசிக்கும் போகலாம், இல்லை வேறு கடைக்கும் போகலாம். அதனால் அது அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து துணியாக போகுமான்னு சொல்ல முடியாது. துணியாகவே கொடுத்துறதான் பெட்டர். இதுதான் என்னுடைய யோசனை அரசாங்கத்துக்கு.
சார், தமிழக அரசு அமைச்சர்கள் மீது தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகள், கஞ்சா, குட்கா உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பா இருக்கு.
ஏற்கனவே நிறையா சொல்லிட்டேனாங்க.
தொடர்ந்து பதவி விலகணும்னு எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் வைக்கிறார்.
ஏற்கனவே நான் சொல்லிட்டேனே, ஏற்கனவே நான் நிறையா சொல்லிட்டேனே.
உங்களோட நிலைப்பாடு என்ன சார்? இதுல இல்ல பதவி விலகணுன்றீங்களா இல்ல இருக்கணும்ன்றீங்களா?
நான் எதுக்குங்க இருக்கட்டுங்கிறேன். உங்களுக்கு ஏதாவது அவர் கேட்டார் இவர் கேட்டார் சண்டை போடணும் உங்களுக்கு சாயங்காலம் போய் பேப்பரில்.
இல்ல எனக்கு இல்ல, அமைச்சர்கள் மீது எதிர்கட்சி தலைவரோட ஸ்டாலினோட குற்றச்சாட்டு கேட்கிறேன்.
ஆ யாருக்கு போடணும்? அப்புறம் நான் தான் சொல்லிட்டேனே ஏற்கனவே சொல்லி, ஏற்கனவே பதில் சொல்லிட்டேங்க, ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன், போதும்.
உங்களோட நிலைப்பாடு
ஏற்கனவே பதில் சொல்லிட்டேனே. அதுக்கு அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்லிட்டேன். நீங்கள் கலையின உடனே இப்போ நீங்கள் யாரும் ரெடியாக நிற்கிறாங்களாங்க? தன்னாலே கலைஞ்சிருவாங்க அவங்க.
தாமாகவே அ.தி.மு.க அரசு கலையுன்றீங்களா?
ஆமாம் கலையும், ஆமாம் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. போதுமா? சரி, சந்தோஷமாக போங்க. ஆ ah
The government itself will dissolve. Don't worry. Stay, let them stay in.
சரி, இது வந்து வந்து கடல் தாமரைன்னு தேர்தலுக்கு முன்னால் பிஜேபி மாநாடு போட்டு நாங்கள் வந்தால் தனி அமைச்சகம் தனி மினிஸ்ட்ரி எல்லாம் போடுவோம்னாங்க. என்னாச்சு? ஒன்றும் கிடையாது. என்ன மோடியை பார்த்தாட்டா பக்கத்தில் இருக்கிற நாடெல்லாம் பாகிஸ்தான் படையெடுக்காது, ஸ்ரீலங்கா வந்து மீனவர்களை பிடிச்சிட்டு போகாது, பங்களாதேஷ் பதுங்கிரும், மோடி பிரதமராக மட்டும் ஆகுங்கன்னாங்க. இப்போ பங்களாதேஷ்காரன் தினம் வந்து நம்ம சென்டர்லேயே வந்து அடிச்சுட்டு போகிறான், மெடிக்கல் முகாமில் வந்து அடிக்கிறான். முந்தி பிடிச்சதை விட இப்போ அங்கே வந்து ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் அதிகமாக பிடிச்சிட்டு போகிறாங்க. ஸோ காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது சீக்கிரமாக கொண்டாந்தோம். இப்போ மாத கணக்கில் சிறைக்கில் கிடக்குறாங்க. இப்போ நேற்று ஐம்பத்து ஐம்பத்தஞ்சு பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. இது வரைக்கும் நூற்றம்பது படகு பிடிக்க பிடிபட்ட படகு எதுவுமே திருப்பி தரப்படலை. நேற்றும் படகு கொண்டு போயிருக்காங்க. ஆக நூற்றி அறுபது நூற்றி அறுபது விசை படகுகள் இலங்கை கடற்கரையில் கடந்து மக்கி மண்ணாகி கொண்டிருக்கிறது. அது எதுவும் வந்தாலுமே திருப்பி பயன்படுமான்னு சொல்ல முடியாது. இலங்கை அரசு தான் நஷ்ட ஈடு தான் பெறணும். ஆக இதெல்லாம் கூடிக்கிட்டே இருக்குது.
இன்னைக்கு வந்து கடலோர பகுதியில் இருக்கிற மீனவர்கள்லாம் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பரிகாரம்? மத்திய அரசும் வந்து பரிகாரம் எடுக்கலை, மாநில அரசும் எதுவும் செய்யலை. ரெண்டு கட்டம் மூணு கட்டம் பேச்சுவார்த்தையெல்லாம் பேசினாங்க, பிரைம் மினிஸ்டர் அளவில் பேசினாங்க. என்ன நிவாரணம் கிடைச்சது? எந்த நிவாரணமும் கிடையாது. இதை வந்து பிரதமர் அளவில் அங்கே இருக்கிற அதிபரோடு பேசி இங்கே இருக்கிற மீனவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இல்லை நம்முடைய கப்ப கடற்படையோ நம்முடைய பகுதியிலேயோ நம்முடைய மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும்.